வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது. வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பரவி வரும் மர்ம காய்ச்சல் காரணமாக நேற்றும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அசோக சப்புமல் ரன்வாலா எனும் நபர் தமது பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கவில்லை என ஜப்பான் பல்கலைக்கழகம் எழுத்து மூலம் அறிவித்துள்ளது. இந்த ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீள நடத்துமாறு பெற்றோர்கள் சிலரால் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டிற்கான பாடசாலை சீருடைகளின் முழு தேவையும் சீன மக்கள் குடியரசால் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மின்சார சபைக்குள் மின்சார மாஃபியா செயற்படுவதாக இலங்கை மின்சார சபை தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கத்தின் உப தலைவர் நந்தன உதயகுமார தெரிவித்துள்ளார். ஹட்டன் டிக்கோயா ஆற்று பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட 6 பேர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இஸ்ரேல் சிரிய இராணுவ கடற்படை தளங்களில் தாக்குதல் நடத்தி அழித்ததாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெளிநாட்டினருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு அமெரிக்காவில் குடியுரிமை வழங்கும் சட்டத்தை நீக்க டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றுள்ளது.
புதிய அரசியலமைப்பில் தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு உள்வாங்கப்பட வேண்டியதின் அவசியம் குறித்தும் அதனை இலக்காக கொண்டு அடுத்த கட்டமாக முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பின் போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. குறித்த சந்திப்பு கிளிநொச்சி திருநகரில் அமைந்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கட்சி அலுவலகத்தில் நேற்று இரவு 7 மணியளவில் நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளர் ஜெகதீஸ்வரன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த சந்திப்பின் போது தமிழ் மக்கள் பேரவையால் தயாரிக்கப்பட்ட தீர்வு திட்டத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனிடம் தெளிவுபடுத்தியதோடு தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு திட்ட யோசனை முன்மொழிவின் பிரதியும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோடும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செயலாளர் திரு செல்வராஜா கஜேந்திரன் மற்ற எங்களுடைய இணைய உறுப்பினர்களோடும் வந்து நாங்கள் ஒரு சந்திப்பொன்றை மேற்கொண்டோம். விசேஷமாக அரசாங்கம் ஒரு புதிய அரசியலமைப்பு ஒன்றை கொண்டு வர உத்தேசித்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே, அதுவும் அந்த அரசியலமைப்பு ஒரு ஐக்கிய ராஜ்ய ஒற்றையாட்சி அரசியலமைப்பாக பகிரங்கமாக வந்து அறிவித்திருக்கின்ற சூழலில் அந்த விடயத்தை பாராளுமன்றத்தில் வந்து எப்படி எதிர்நோக்க போகின்றோம் என்ற விடயம் சம்பந்தமாகவும், தமிழ் தேசிய மக்களுடைய நிலைப்பாடு தொடர்பாகவும் ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுடைய நிலைப்பாடு எவ்வகையாக இருக்க வேண்டும் என்ற விடயம் தொடர்பாகவும் நாங்கள் பேசுவதற்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினோம். அந்த வகையிலே நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கின்றதைப் போல திரு அடைக்கலநாதன் அவர்களுக்கு தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை மையப்படுத்தி நாங்கள் இந்த காய்நகர்த்தலை நடத்த வேணும் என்ற விடயத்தை நாங்கள் கேட்டிருந்தோம். அந்த வகையில் அவரிடம் அந்த தீர்வு யோசனையினுடைய ஒரு பிரதியையும் வழங்கி மேலதிகமாக புது வருஷம் தொடங்கினதுக்கு பிற்பாடு நாங்கள் மீளவும் கூடி இந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய யோசனைகளை ஆழமாக ஆராய்வதற்கு நாங்கள் இணங்கியிருக்கின்றோம். அந்த வகையிலே ஸ்ரீதரன் அவர்களோடு இந்த விடயம் தொடர்பாக பேசி நாங்கள் மேலதிகமான நடவடிக்கை புது வருஷத்தில் வந்து மேற்கொள்வதற்கு நாங்கள் யோசிச்சிருக்கின்றோம். அந்த சந்திப்பு பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை ஆழமாக ஆராய்வதற்கான அந்த சந்திப்பிலே தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்ற சிவில் சமூக தலைவர்களையும் உள்வாங்கி மேலதிகமாக இந்த விடயத்திலே வேறு யார் உள்வாங்கப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் நாங்கள் இந்த வருகின்ற ஒரு சில நாட்களோடு ஸ்ரீதரன் அவர்களோடும் பேசி நாங்கள் முடிவெடுப்போம்.
வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன.
இலங்கையில் கடந்த வாரங்களில் கடும் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தினால் நாடளாவிய ரீதியில் கடும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. வெள்ள அனர்த்தம் காரணமாக பெரும் பொருள் அழிவுகளும் வருமான பாதிப்புகளும் மக்களுக்கு ஏற்பட்டிருந்தன. வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட காலத்தில் இடம்பெயர்ந்த மக்களை இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைத்து பிரதேச செயலகங்களின் ஊடாக இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியிருப்போருக்கு மட்டும் சமைத்த உணவு வழங்கிய அரசாங்கம் அதன் பின்னர் பாதிக்கப்பட்ட மக்களை கண்டுகொள்ளவில்லை என்று பரவலாக குற்றம் சாட்டப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் புலம்பெயர் தமிழ் மக்களின் உதவியுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உதவி திட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் தொடர்ச்சியாக நேற்று செவ்வாய்க்கிழமை உடையார்கட்டு பிரதேசத்தில் வெள்ள அனர்த்தம் காரணமாக பாதிக்கப்பட்ட வெள்ளப்பள்ளம், சுதந்திரபுரம், கொலனி, இருட்டுமடு, மூங்கிலாறு, குரவயல் ஆகிய கிராம மக்களுக்கான இடர்கால நிவாரணப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் புதுக்குடியிருப்பு பிரதேச அமைப்பாளர் புகழரசன் தலைமையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்களால் குறித்த இடர்கால நிவாரணப் பணி முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பரவி வரும் மர்ம காய்ச்சல் காரணமாக நேற்றும் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக பரவி வரும் மர்ம காய்ச்சல் காரணமாக நேற்றும் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதனால் நாளுக்கு நாள் நிலைமை ஆபத்தானதாக மாறி வருகின்றது என்று சுகாதாரத்துறையினர் எச்சரித்துள்ளனர். 5 நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்த ஒரு பிள்ளையின் தாயாரே நேற்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். யாழ் பருத்தித்துறை ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட கல்லூரி வீதி ஓடக்கரையைச் சேர்ந்த சுரேஷ்குமார் ரஞ்சிதா என்ற 33 அகவையுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த 6ஆம் நாள் வெள்ளிக்கிழமை காய்ச்சல் அறிகுறி தென்பட்டதை தொடர்ந்து அவர் மாத்திரைகளை உட்கொண்டு வந்துள்ளார். காய்ச்சல் தொடர்ந்ததை அடுத்து நேற்று முன்னாள் திங்கட்கிழமை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு அவர் சென்றுள்ளார். இதன்போது அவர் அங்கு மயங்கி வீழ்ந்துள்ளார். அவர் உடனடியாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் நேற்று முற்பகல் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். உடற்கூற்று பரிசோதனையின் பின்னர் அவரின் மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ளன. மேற்படி பெண்ணின் சுவாச தொகுதியில் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டுள்ளதால் அவருக்கு உண்ணி காய்ச்சல் அல்லது எலி காய்ச்சல் ஏற்பட்டிருக்கலாம் என்று தெரிய வருகின்றது. எனினும் எவ்வாறான நோயால் அவர் உயிரிழந்தார் என்பது கொழும்பில் இருந்து பரிசோதனை அறிக்கைகள் கிடைத்த பின்னரே உறுதிப்படுத்த முடியும் என்று சுகாதாரத்துறையினர் கூறியுள்ளனர். இதேவேளை திடீர் காய்ச்சல் மற்றும் சடுதியான நோய் நிலை காரணமாக 23 அகவையுடைய யுவதி ஒருவர் யாழ் போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வைக்கப்பட்டுள்ளார். அண்மையில் பெய்த கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ள பேரிடரால் எலி காய்ச்சல் பரவக்கூடிய சாத்தியங்கள் உள்ளன. எனவே பொதுமக்கள் தமது சுகாதாரம், குடித்தண்ணீர் ஆரோக்கியம் என்பவற்றில் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் த. சத்தியமூர்த்தி அறிவுறுத்தல் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அசோக சபுமல் ரன்வால எனும் நபர் தமது பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கவில்லை என ஜப்பான் பல்கலைக்கழகம் எழுத்து மூலம் அறிவித்துள்ளது.
சபாநாயகர் அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டம் தொடர்பில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி கட்சிக்குள்ளும் விமர்சனங்கள் எழுந்துள்ளன. போலி பட்டம் என்றால் அது யாராக இருந்தாலும் அவரை அம்பலப்படுத்த வேண்டும் எனவும், அவ்வாறு இல்லை என்றால் கஷ்டப்பட்டு படித்து பட்டம் பெற்றவர்களுக்கான பெறுமதி இல்லாமல் போய்விடும் எனவும் ருகுணு பல்கலைக்கழகத்தின் பொருளியல் விஞ்ஞான பேராசிரியர் நந்தஸ்ரீ கிம்பியே ஹெட்டி தெரிவித்துள்ளார். சமூக ஊடகம் ஒன்றில் அவர் இந்த விடயம் குறித்து சுட்டிக்காட்டியுள்ளார். சபாநாயகரின் கல்வி தகமை குறித்து கேள்வி எழுப்பப்பட்டு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். இதேவேளை சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வல ஜப்பானில் உள்ள பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. அசோக ரன்வல ஜப்பானில் உள்ள பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டம் படித்தவரா என்பது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் ஊடகப் பிரிவு அந்த பல்கலைக்கழகத்திடம் தகவல்களை கோரியுள்ளது. இந்த நிலையில் அசோக சப்புமல் ரன்வல என்னும் நபர் தமது பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கவில்லை என அந்த பல்கலைக்கழகம் எழுத்து மூலம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீள நடத்துமாறு பெற்றோர்கள் சிலரால் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
இந்த ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை மீள நடத்துமாறு பெற்றோர்கள் சிலரால் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் 16ஆம் நாள் வரை மனு மீதான விசாரணையை ஒத்திவைக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் நாள் நடைபெற்ற தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளின் 3 வினாக்கள் கசியப்பட்ட சம்பவத்தை அடுத்து பரீட்சையை மீள நடத்துமாறு கோரி பெற்றோர்கள் சிலர் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த நிலையில் இந்த மனு எஸ். துரைராஜா மற்றும் ஷிரான் குணரத்ன ஆகியோர் அடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் இன்றைய நாள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை ஆராய்ந்த நீதிபதிகள் குழாம் விசாரணையை ஒத்திவைக்குமாறு உத்தரவு பிறப்பித்துள்ளது.
2025ஆம் ஆண்டிற்கான பாடசாலை சீருடைகளின் முழு தேவையும் சீன மக்கள் குடியரசால் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
2025ஆம் ஆண்டிற்கான பாடசாலை சீருடைகளின் முழு தேவையும் சீன மக்கள் குடியரசால் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். சீன அரசாங்கத்தின் உதவி திட்டமாக கிடைக்கப்பெற்ற இந்த பாடசாலை சீருடைகளை சீன தூதுவர் கி சென் ஹாங் நேற்று கொழும்பு துறைமுகத்தின் சர்வதேச கொள்கலன் முனையத்தில் வைத்து பிரதமரிடம் கையளித்துள்ளார். இதன்போதே கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவிடம் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டிற்கான எமது நாட்டில் உள்ள அனைத்து பாடசாலைகள் மற்றும் பிரிவினாக்களின் பிள்ளைகளுக்கு சீருடைகளை வழங்கியமைக்காக சீன அரசாங்கத்திற்கு இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவிப்பதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சீன அரசாங்கத்திற்கு இலங்கை அரசாங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவிப்பதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கூறியுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான பாடசாலை சீருடைகளுக்காக 11,817 மில்லியன் மீட்டர் துணி தேவையாக உள்ளதுடன் பாடசாலை சீருடைகள் வழங்கப்படவுள்ள மாணவர்களின் எண்ணிக்கை 46,40,086 ஆகும். அதன்படி 2025ஆம் ஆண்டிற்கான பாடசாலை சீருடைகளின் முழு தேவையும் சீன மக்கள் குடியரசால் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. குறித்த சீருடை துணிகள் 3 தொகுதிகளாக இலங்கை வந்தடைய உள்ளதுடன் முதலாவது மற்றும் இரண்டாவது தொகுதிகள் ஏற்கனவே இலங்கையை வந்தடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும்.
மின்சார சபைக்குள் மின்சார மாஃபியா செயற்படுவதாக இலங்கை மின்சார சபை தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கத்தின் உப தலைவர் நந்தன உதயகுமார தெரிவித்துள்ளார்.
அரசாங்கம் மாறினாலும் மின்சார சபைக்குள் மின்சார மாஃபியா செயற்படுவதாக இலங்கை மின்சார சபை தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கத்தின் உப தலைவர் நந்தன உதயகுமார தெரிவித்துள்ளார். நீர்மின் நிலையங்களுக்கு அருகிலுள்ள நீர்த்தேக்கங்களில் வான்கதவுகள் போடப்பட்டுள்ளதுடன் நாட்டில் நிலக்கரி அதிகம் உள்ள இந்த நாட்களில் இலங்கை மின்சார சபை தனியார் மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து மின்சாரத்தை கொள்வனவு செய்துள்ளதென அவர் குறிப்பிட்டுள்ளார். மின்சார சபையில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலை தொடர்பான தகவல்களை முன்வைப்பதற்காக கொழும்பில் நேற்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தனியார் மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து மின்சாரம் வாங்கும் தந்திர நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
நுரைச்சோலை அனல் மின் நிலையத்தில் ஒரு ஜெனரேட்டர் கூட அதிகபட்ச கொள்ளளவில் இயங்கவில்லை எனவும், மின் வாரியத்தில் நீண்ட நாட்களாக இயங்கி வரும் மின் மாஃபியா மீண்டும் தலை தூக்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மின் கட்டண உயர்வுக்கு இந்த மின்சார மாஃபியா பெரும் பிரச்சினையாக மாறியுள்ளதாகவும், நீர் மின்சாரம் மற்றும் நிலக்கரியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கும் திறனுள்ள நிலையில் தனியாரிடம் மின்சாரம் வாங்குவது பெரும் விரயம் எனவும் நந்தன உதயகுமார குறிப்பிட்டார். அவ்வாறு மின்சார சபை அதிகாரிகள் செய்தால் அடுத்த வருடம் பிப்ரவரி மார்ச் மாதங்களில் வறண்ட காலநிலையில் மின்சாரத்தை கொள்வனவு செய்ய சபையிடம் பணம் இருக்காது. அவ்வாறு ஏற்பட்டால் மீண்டும் 4 முதல் 5 மணி நேரம் மின்சாரத்தை துண்டிக்க நேரிடலாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஹட்டன் டிக்கோயா ஆற்று பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட 6 பேர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஹட்டன் டிக்கோயா ஆற்று பகுதியில் சட்டவிரோதமான முறையில் மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட 6 பேர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சிலர் சட்டவிரோதமான முறையில் மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்டுள்ளதாக கிடைத்த ரகசிய தகவலை அடுத்தே குறித்த சுற்றிவளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்தோடு மாணிக்கக்கல் அகழ்விற்கு பயன்படுத்தப்பட்ட சில உபகரணங்களும் மீட்கப்பட்டுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ரத்னபுரி, ககவத்தை, பலாங்கொடை, ஹட்டன் மற்றும் டிக்கோயா ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த 25 தொடக்கம் 40 அகவைக்கு உட்பட்டவர்கள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஹட்டன் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட உள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள்.
இஸ்ரேல் சிறிய ராணுவ கடற்படை தளங்களை தாக்குதல் நடத்தி அழித்ததாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இஸ்ரேலுக்கான மூலோபாய அச்சுறுத்தல்களை வெளியிட்டு வந்ததாக கூறப்பட்ட சிரிய இராணுவ கடற்படை தளங்களை தாக்குதல் நடத்தி அழித்ததாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலின் ஹைபாவில் உள்ள கடற்படை தளத்திற்கு விஜயம் செய்த அந்நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் கூறிய கருத்தை மேற்கோள் காட்டியே இந்த செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இஸ்ரேல் அரசை அச்சுறுத்தும் மூலோபாய திறன்களை தாக்கி அழிப்பதற்காக IDF ராணுவம் பல திட்டங்களை வகுத்திருக்கின்றது. இதன்படி சமீப நாட்களில் சிரியாவில் செயற்பட்டு வந்த நிலையில் அந்த நாட்டின் கடற்படை தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. சிரிய கடற்படையை பெரும் வெற்றியுடன் அழிக்க இஸ்ரேல் நாட்டு படை சிறப்பாக செயற்பட்டுள்ளது. சிரியாவிற்கும் இஸ்ரேல் கைப்பற்றியுள்ள கோலன் குன்றுகளுக்கும் இடையே உள்ள இடையக பகுதியில் இஸ்ரேலிய படைகள் தங்கள் தளங்களை நிலைநிறுத்தியுள்ளது.
வெளிநாட்டினருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு அமெரிக்காவில் குடியுரிமை வழங்கும் சட்டத்தை நீக்க டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்காவில் வெளிநாட்டினருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்கும் சட்டத்தை நீக்க டொனால்ட் ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க அரசியல் அமைப்பின் 14வது திருத்தத்தின்படி பெற்றோரின் குடியுரிமையை பொருட்படுத்தாமல் அதன் எல்லைக்குள் பிறந்த குழந்தைகளுக்கு குடியுரிமை வழங்குகின்றது. 150 ஆண்டுகால சட்டத்தை மாற்றியமைக்க ட்ரம்ப் முடிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ட்ரம்பின் இந்த முடிவால் அமெரிக்காவில் உள்ள வெளிநாட்டவர்கள் அதிகளவில் பாதிக்கப்படுவார்கள் என அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள டிரம்ப் எதிர்வரும் ஜனவரி 20ஆம் நாள் பதவியேற்கின்றார். இதற்கிடையே தனது இரண்டாவது முறை ஆட்சியில் எடுக்கப்படவுள்ள நடவடிக்கைகள் குறித்து டிரம்ப் ஆலோசனை நடத்தி வருகின்றார். குறிப்பாக சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். குறித்த விடயம் தொடர்பில் டிரம்ப் அளித்த பேட்டியொன்றில், இச்சட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டும், இந்த அமைப்பு துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றது, அமெரிக்க குடிமகனாக மாறுவதற்கு கடுமையான தரநிலைகள் இருக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.